உங்களுக்கு தெரியுமா, கடினமான மலைப்பகுதியில் இலகுவாக எப்படி சுரங்கங்கள் அமைக்கிறார்கள் என்று? இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் புரியும். பாருங்கள், உண்மையில் இங்கே ஒரு சுரங்கப்பாதை அமைக்கப்படுகிறது. சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த சுரங்கப்பாதை ஏன் இவ்வளவு சிறப்பு வடிவமைப்பில் செய்யப்படுகிறது என்பதுதான். இதன் பாறைகள் கிராஃபைட் மலைகளைப் போல மிகவும் கடினமாக இருக்கும்போது T B M I பயன்படுத்த முடியாது. T B M என்றால் இதை பெரும்பாலும் மெட்ரோ ரயில், நீர்வழி டனல்ஸ் மற்றும் பெரிய சாலை சுரங்கங்கள் கட்டும்போது பயன்படுத்துவார்கள். அதுவுடன் வாட்டர் கூல்டு ட்ரில்லிங் மெஷினும் பயன்படுத்தப்படுகின்றது. இது எதற்கென்றால் ட்ரில்லிங் செயல்பாட்டின் போது அதிக வெப்பம் உருவாகும். அந்த வெப்பத்தை குறைக்க தண்ணீரை குளிரூட்டும் உபயோகமாக பயன்படுத்தும் ஒரு மெஷின் ஆகும். இந்த இயந்திரத்தில் பல துளையிடும் கருவிகள் உள்ளன. அவை பாறைகளை வெட்டி ஒரு வெற்று சுரங்க பாதையை உருவாக்குகின்றன. துளையிட்ட பிறகு மீதமுள்ள கற்கள் இந்த வழியில் எடுக்கப்படுகின்றன. இதற்காக தொழிலாளர்கள் ஹைட்ராலிக் இயந்திரங்கள் மற்றும் பிற கருவிகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த நுட்பத்தின் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், கிராஃபைட் போன்ற எந்த கடினமான பாறையாக இருந்தாலும் எளிதாக சுரங்கப்பாதையாக மாற்ற முடியும். ஆனால் சோகமான விஷயம் என்னவென்றால், இந்த இயந்திரம் அனைத்தும் இந்தியாவுடையது கிடையாது. இதை பற்றிய உங்கள் கருத்து?